வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். ஒரு கஷ்டமெல்லாம் அல்ல, நிறைய கஷ்டங்கள் பட்டுவிட்டு தான் இப்பொழுது இந்த நிலைமையில் நீ இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்து மிகவும் நானும் சேர்ந்துதான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன். இந்த பிள்ளையை எப்படி காப்பாற்றுவது, இந்த பிள்ளையுடைய மனநிலைமையை எப்படி மாற்றுவது, எல்லாவற்றையும் பற்றி நான் யோசித்து இருக்கிறேன். நான் எதையும் பற்றி யோசிக்காமல் அல்ல. நீ ஒவ்வொரு முறையும் சொல்வாயே, என்னை பற்றி நீங்கள் யோசிக்கிறீர்களா இல்லையா, என்னை பற்றியான விஷயங்களை நீங்கள் கேட்கிறீர்களா இல்லையா, காலம் முழுவதும் என்னை இப்படியே கண்கலங்க வைத்து விடுவீர்களா என்று ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தையும் பற்றி நீ கேட்கிறாய் தானே. தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கசப்பான விஷயங்களையும் நீக்கி சந்தோஷமான விஷயங்களை நான் தருகிறேன். எந்த ஒரு காலமும் கொண்டும் உனக்கு நிச்சயமாக எந்த தொந்தரவும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய இன்பத்தையே நான் உருவாக்கி தருகிறேன். நீ அதிகமாக கவலைப்படுகிறாய். ஒரு விஷயம் உனக்கு தவறாக நடந்துவிட்டது என்றால் அதிகமாக கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். கவலை வேண்டாமே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும், நல்லது நடக்கும். கவலைகளானது மறக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் நடக்கும். என்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த ஆபத்தும் வராமல் நல்லதையே நான் நடக்கச் செய்வேன். இந்த வாராகியை எந்த அளவு நீங்கள் நம்புகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நான் எல்லா விஷயத்தையும் சரி செய்வேன். என்னுடைய பிள்ளைகளாக இருக்கும் உங்களுடைய நலனையும் எப்பொழுதும் நான் பார்த்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தெரிந்து கொண்டு நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களை செய்ய வேண்டும், எல்லா விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து தான் செய்கிறேன். எதையும் நான் அலட்சியமாக கூட செய்வதெல்லாம் கிடையாது. நல்ல விஷயங்களை மட்டும்தானே நான் செய்கிறேன். அதனால் உனக்கு எந்த ஒரு இடத்திலும் நான் உனக்கு தொந்தரவு கொடுப்பேனோ என்று நினைக்காதே. யார் மூலமாகவும் எப்பொழுதும் இந்த வாராகியானவள் உனக்கு துன்புறுத்தலாகவோ துன்பம் தரும் படியோ எதுவுமே நான் தப்பாக செய்யவே மாட்டேன். நம்புங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் எது நல்லதோ உங்களுடைய வாழ்க்கையில் முழுமையாக நான் நிறைந்து இருக்கிறேன். சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் நான் இன்பத்தையே தருவதற்காக இருக்கிறேன். அதனால் எந்த ஒரு காரணம் கொண்டும் எதையும் கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் ஒருபொழுதுமே கிடையாது. வாழ்க்கையில் எவ்வளவோ பார்த்து விட்டாய். சில விஷயங்களை எல்லாம் கண்டு கொள்ளாதே. நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கைக்கு வா.
எத்தனையோ விஷயங்களை எல்லாம் பார்த்துதான் இந்த நிலைமைக்கு நீ வந்திருக்கிறாய். காலம் முழுவதும் நீ என்னத்தான் செய்தாலும் உன்னை ஏதாவது ஒரு குறையை சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நினைக்காமல் சந்தோஷம் வரும், இன்பம் வரும் என்று நினைத்துக்கொள். நான் இருக்கிறேன். தவறு செய்பவர்களுக்கெல்லாம் வழி கொடுப்பார்கள். நல்லது செய்து அறிவுரைகளை சொல்லும் நபர்களுக்கு இங்கு இடம் கொடுக்க சிலர் தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். உண்மையாக சொல்லப்போனால் நீ எல்லாருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் பார்த்தாயானால் வார்த்தைகளை அதிகமாக உன் மீது அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். நல்லதற்கு இங்கு காலம் கிடையாது தங்கமே. உன்னுடைய பேச்சை நீ நம்பு, கடவுளை நம்பு, உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும். சில பேர் பொறாமையோடு பேசுவார்கள். அவர்கள் விடும் சாபமும் அவர்கள் விடும் விஷயமும் எதுவும் உன் மீது திரும்பவே திரும்பாது. தவறு செய்பவர்களுக்கு நிச்சயமாக அவரவர்களுக்கு என்னென்ன திரும்ப வேண்டுமோ அதெல்லாம் திரும்பும். நம்புங்கள், நான் இருக்கிறேன், நல்லது செய்வேன், எல்லா விஷயத்திலும் இருந்து உங்களை காப்பாற்றி மீட்டெடுப்பேன் என்று நீங்கள் நம்புங்கள். நீங்கள் நம்பும் பொழுதுதான் எனக்கு சந்தோஷமாகவே இருக்கும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவு பாதுகாப்பாக இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் இன்னும் உணரவே இல்லை. கூடிய சீக்கிரத்தில் உணர்வீர்கள். காலம் முழுவதும் உங்களுடைய ஆசைகளுக்கு எல்லாமே உங்களுக்கு திருப்திகரமாக கிடைக்கும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு விஷயம் பிடித்திருக்கிறது, அது வேறொரு நபருக்கு பிடிக்கவில்லை என்றால் அது நிச்சயமாக அது அவர்களுக்கு தான் தவறாக தெரிகிறதே தவிர உனக்கு தவறாக தெரிவது இல்லை. உனக்கு எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் எது தேவை, எது தேவையில்லை, எது உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது, எதை உன் வாழ்க்கையில் செய்யலாம் செய்யக்கூடாது என்பது உனக்கு தெரியும். அதனால் மற்றவர்கள் ஏதேதோ பேசுகிறார்கள் என்பதற்காக எதையும் கண்டு நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வாழ்க்கையில் நீ முன்னேற ஆரம்பித்து விட்டாயானால் நாலு பேர் நாலு விதமான வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு உன் மனதை கஷ்டப்படுத்தி கொண்டு உன்னுடைய திசைகளை மாற்றிக்கொண்டு தான் இருப்பார்கள். ஆனால் இவர்களை எல்லாம் கண்டு நீ அஞ்ச வேண்டிய அவசியம் என்பது ஒரு நாளும் கிடையாது. இங்கு குறை சொல்பவர்கள் எல்லாம் யார் தெரியுமா? மற்றவன் முன்னேறிவிடக்கூடாது என்பதை மிக மிக தீர்மானமாக இருப்பவர்கள் தான் குறையை சொல்லுவார்கள். சிலருக்கு சில விஷயம் பிடிக்காது, ஆனால் அவர்கள் கண்டு கொள்ளாமல் போவார்கள். ஏன் தெரியுமா? அவரவர்கள் அவரவர்கள் வேலையை பார்க்கட்டும் என்று விட்டு விடுவார்கள். தேவையே இல்லாமல் மற்றவனுடைய வாழ்க்கையில் இருக்கும் கருத்துக்களை உன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வராதே. நீ எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாய் என்றால் தெய்வம் உன் பக்கத்தில் இருக்கிறது என்பதை மனதில் வைத்து கொண்டால் நீ எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் பாதுகாப்பாக இருக்கிறாய் என்பதை நீ உணர ஆரம்பித்து விடுவாய். காலம் முழுவதும் உனக்காக நான் இருக்கிறேன்.
எல்லா விஷயத்திலும் காலம் முழுவதும் நான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அசைவிலும் நான் இருந்து உனக்கு அனைத்து வழிகளையும் நல்ல முறையில் காட்டுவேன். என்னுடைய பிள்ளையே, எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் சோகங்களாக இருக்காதீர்கள், சந்தோஷமாக இருங்கள். இந்த வாராகி உங்களோடு இருக்கும் வரை உங்களுக்கு எந்த ஒரு சிறு குறைகள் கூட வராமல் பார்த்து கொள்வேன். கண்களை மூடினால் கண்ணீர் தான் வருகிறது என்று நீ சொல்கிறாய். தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கையில் கண்ணீருக்கு இடமில்லை. இனிமேல் உன் வாழ்க்கையில் யோகமும் யோகத்திற்கும் இன்பத்திற்கும் தான் இடம். நிச்சயமாக எந்த ஒரு அளவில் நீ மனதில் இன்பத்தை வைத்திருக்கிறாயோ அந்த அளவு உனக்கு நல்லது நடக்கும். ஆனால் அதுவே நீ சோகமாக இருந்து கொண்டே இருந்தால் எப்படி நல்லது நடக்கும்? நல்லது நீயாக உருவாக்கி கொள்வது, நானாக தந்தால் நீ ஏற்றுக்கொள்வாயா? நம்புங்கள், நல்லது நடக்கும். வாழ்க்கையில் இன்பங்கள் சேரட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை விட்டு துன்பங்கள் ஆனது நிரந்தரமாக போகட்டும். சந்தோஷங்கள் நிரந்தரமாக உன்னிடமே வந்து உனக்கு இன்பத்திற்கு மேல் இன்பத்தை அள்ளி கொடுக்கட்டும். சந்தோஷமா என் தங்கமே? இனிமே ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து நீ கலங்குவாயா? கலங்காமல் இரு. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அசைவிலும் நான் இருந்து உனக்கு தேவையான அனைத்து வளங்களையும் நானே தருகிறேன். யோசிக்காதே, என்ன வேண்டும் இந்த அம்மாவிடம் கேள், பெற்றுத்தர நான் இருக்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.